ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Indian2, vettaiyan இந்த ரெண்டு படத்தோட ரிலீஸ் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? கொஞ்ச நாளாகவே நம்ம கோலிவுட்டில் பெரிய படங்களோட வரவுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து இந்த மாதம் வரைக்கும் வெளியான பெரிய படங்கள்னு பார்த்தா Ayalaan, Captain Miller, Mission Chapter 1, Siren படங்கள் மட்டும்தான் கடந்த 4 மாதத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு. இது போக ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்கிற படங்கள்னு பார்த்தா சூப்பர் ஸ்டாரோட vettaiyan, கமலோட Indian2, தளபதி விஜயோட கோட், தல அஜித்தோட விடாமுயற்சி, சூர்யாவோட கங்குவா, சியான் விக்ரமோட தங்கலான், அப்புறமா தனுஷோட ராயன். இந்த படங்கள்லாம் தான் இப்போ ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக உருவாக்கியிருக்கு. இந்த படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கிற நிலையில் இன்னும் சில நாட்கள் தான் இதற்கான படப்பிடிப்புகளும் மீதம் இருக்குது. இருந்தாலும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள், விஎஃப்எக்ஸ் பணிகள் நிறைய இருக்கிறதால சில படங்களோட ரிலீஸ் தேதியும் ரொம்பவே தள்ளி போயிருக்கு. இந்நிலையில் கமலோட Indian2, அடுத்ததாக சூப்பர் ஸ்டாரோட vettaiyan படங்களோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. 1996 சங்கரோட இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்த படம் தான் இந்தியன். இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முன்னாடியே படப்பிடிப்பு ஆரம்பித்து விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடந்து வந்த நிலையில் சில பல பிரச்சனைகளால் சில வருஷமாக கிடப்பிலே இருந்துச்சு. இப்போது மீதி இருக்கிற ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு ஒரு வழியாக Indian2 படம் ஜூன் 2024 ரிலீஸ் ஆகும்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. விக்ரம் பிளாக்பஸ்டர் வெற்றிக்கு அப்புறமா, அதுவும் 28 வருஷத்துக்கு அப்புறமா இந்தியன் படத்தோட ரெண்டாம் பாகம் வெளிவரதால் இந்த படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. அடுத்ததாக சூப்பர் ஸ்டாரோட vettaiyan படம். இந்த படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் வெற்றிக்கு அப்புறமா ஜெய்பீம் புகழ் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்கிறதால இந்த படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. ரொம்ப கேப்புக்கு அப்புறமா வெளியாக போகிற இந்த ரெண்டு மெகா நடிகர்களோட படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக ரசிகர்களுக்கு சிறப்பான விருந்தாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.